சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீக்கப்பட்டதாக கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாகவே பிரச்சனை நிலவி வருகிறது. ஆனால் மறுபக்கம் அதிமுகவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் சம்பந்தம் இருக்கிறது, அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு எடப்பாடிக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது என்று பல வழக்குகளை நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திடம் மனு மூலமாக கொடுத்துள்ளார் ஓபிஎஸும் அவரது ஆதரவாளர்களும். இன்னும் சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு 9 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது. அதே சமயம் பாஜகவிற்கும் நெருக்கமாக ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். ஆரம்பத்தில் ஓபிஎஸ் அவர்களை பாஜகவின் மூலமாக தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்யப்பட்டு வந்த நிலையில் அதற்கு எந்த ஒரு சாத்தியக்கூறும் கிடையாது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார். இதனால் அதிமுக பாஜக கூட்டணி விரிசலை ஏற்படுத்தும், மீண்டும் கூட்டணி முறிவு உண்டாகும் என்ற அச்சத்தின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஆதரவுகளுடன் பாஜக முடிவுகளை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் அதிமுகவிற்கு ஆதரவாக செயல்படவில்லை என்றால் நிச்சயம் அதிமுக தோல்வியை தான் தழுவும். இந்த ஒரு சூழலில்தான் புதுச்சேரி ஆளுநராக ஓ பன்னீர்செல்வத்தை நியமனம் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அமித்ஷா அவர்கள் செய்து வருவதாகவும், இதற்கு ஓபிஎஸ் அவர்கள் சம்மதம் மட்டும்தான் தேவை. ஆளுநராக ஓபிஎஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டால் அரசியலில் எந்த ஒரு தொடர்பும் ஓபிஎஸ் அவர்கள் இருக்கக்கூடாது. அதே சமயம் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களும் அதிமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவார்கள். இதனால் ஒருங்கிணைந்த அதிமுகவும் உருவாகும், ஓ பன்னீர்செல்வத்திற்கும் உயர் பதவி கிடைக்கும் என்ற அடிப்படையில்தான் அமித்ஷா அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். எப்படி இதற்கு முன்னால் பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்கும் பொழுது அந்த துறை சார்ந்த தலைவராக ஒட்டுமொத்தமாக இதுவரை தமிழகத்தில் பாஜகவின் தலைவராக நியமனம் செய்யப்பட்ட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி மற்றும் தெலுங்கானா துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டாரோ அதேபோல்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை ஜனாதிபதியிடம் கூறுவதற்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வத்திடம் கேட்டுள்ளனர். ஆனால் ஓ பன்னீர்செல்வமும் அவரது ஆதரவாளர்களிடம் கலந்து ஆலோசனை செய்த பிறகு அதிமுகவை மீட்டெடுப்பதுதான் எங்களது நோக்கம், பதவி எங்களது நோக்கம் கிடையாது, துரோகியின் கையில் அதிமுக இருக்கிறது, அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.